நினைத்தேன் வந்தாய் சீரியலில் ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். பூஜை நடந்துட்டு இருக்குது. பக்கத்தில் யாருமே உட்காரக்கூடாது. அதுவும் ஏன் இந்து இருக்கிற இடத்துல நான் யாரையும் உட்கார அனுமதிக்க மாட்டேன். என் மனசில் இந்து மட்டும்தான் இருப்பான், அதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம எழில். அதுக்கப்புறமா போய் ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் இந்து உட்காந்துருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுறாங்க. இந்து ஃபோட்டோவை வச்சு அந்த பூஜையும் சிறப்பாக நடந்துட்டு இருக்குது.
எழில்
இந்து மதியம் அந்த பக்கமாக நின்னவங்க, இருங்க நான் உங்கள் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிறேன், நான் இது வரைக்கும் உங்கள் மனசில் வாழ்கிறேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நான் எப்போவுமே உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இந்துவும் வந்து எழில் பக்கத்தில் உட்காடுறாங்க. எழில் பக்கத்தில் உட்காந்ததுமே எழிலும் அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு தோணுது, இந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அம்மா எழில் சார் என்ன ஃபோட்டோவை பார்த்து இப்படி ரசித்து சிரிக்கிறாங்க, என்னமோ பக்கத்துலேயே அந்த அம்மா உட்காந்துருக்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் பக்கத்தில் உட்கார வைக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களே, நீங்கள் எப்படி எழில் சாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க? இன்னமும் ஃபோட்டோவையும் அந்த அம்மாவையவே நினச்சிட்டு இருக்கிறாங்களே எழில் சார், என்னங்கம்மா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க செல்வி. ஏய் அவன் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், எப்படி எழில் மனசை நான் மாத்துறேன்னு பாருங்கிறாங்க மனோகரி. நீங்களும் இதையே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் கூட எழில் சார் மனசில் நீங்கள் இடம் பிடிச்ச மாதிரியே தெரியலைங்கம்மாங்கிறாங்க செல்வி. உங்களுக்கும் வயசாயிட்டே போகுது, எழில் சாரோட பிள்ளைங்களும் பெருசாயிட்டே போகிறாங்க, காலம் இப்படியே கடத்திடுவீங்க போல இருக்குதுங்கிறாங்க செல்வி. பூஜை முடியிற நேரம் பார்த்து பாட்டி சொல்கிறாங்க, இன்னும் சுடர் வரலையா, பூஜை முடியறக்குள்ளேயே சுடர் வந்தானா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்துவுக்கு டக்குன்னு யோசிக்கிறாங்க. அச்சோ சுடர் வந்துட்டேன்னா நம்மளை அடையாளம் பார்த்துருவாளே, இந்த இடத்த விட்டு நம்ம சீக்கிரமாக போயிடணும். அவர் ஃபோட்டோவையும் கொண்டு போய் சீக்கிரமாக பூஜை முடிஞ்சது ரூமில் வச்சிருவாரு, அதுக்கப்புறம் சுடருக்கு இன்னாருன்னே தெரியாமல் போயிடும், பிரச்சனையே இல்லை. சுடருக்கு மட்டும் நான் தான் இந்த பூஜையில் இருக்கேன், என் ஃபோட்டோ தான் இருக்குன்னு அவளுக்கு தெரியவே கூடாது, அவளை வச்சு தான் எப்படியோ நம்ம இந்த குடும்பத்தை காப்பாற்றி ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம இந்த மாதிரி. சுடர் வந்துடுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, நீயும் பூஜையில் கலந்துக்கோ, போய் சுடிதார் மாற்றிக்கிட்டு புடவையை மாற்றிக்கிட்டு வா அப்படிங்கிறாங்க. அம்மா என்கிட்ட புடவை எதுவுமே இல்லைங்கிறாங்க. சரி இந்துவோட புடவையை நான் எடுத்து கொடுக்குறேன் வா அப்படின்னு சொல்லி பாட்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. பூஜையும் முடிஞ்சிருது. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா பக்கெட் நிறைய பூ கொடுக்குறாங்க. இதை போய் நீங்கள் காற்றுல விட்டுட்டு உங்கள் மனைவியை மனசார நினச்சி சூரிய நமஸ்காரம் பண்ணி வீசுங்கன்னு சொல்லி ஐயர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எழில் அந்த பூக்களையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பக்கமாக சுடருக்கு பாட்டி இந்துமதியோட புடவையை கொடுக்குறாங்க.
இந்த
இந்த பக்கமாக எழில் வந்து பார்க்கும்போது மாடியிலேருந்து சுடர் இறங்கி வராங்க. இந்து வர மாதிரியே நினச்சி பார்க்குறாங்க.
சுடர்
இந்துமதி மாதிரியே புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு இறங்கி வரும்போது எழிலே ஒரு நிமிஷம் அதண்டு போயிடுறாங்க. இது இந்து தானா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அச்சோ சுடர் அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு அவங்க மாடிக்கு போகிறாங்க.
பாட்டி
இந்துமதிக்கு கார்டனில் ஒரு வேலை கொடுக்குறாங்க. அந்த பக்கமாக போகிறாங்க. ஐயரும் அந்த பக்கமாக போயிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து எழில் மாடியிலேருந்து பூ தூவுறாங்க.
அந்த
பூ கொடுக்கலையே துண்டுகள் இருந்த தாலியும் விழுந்துருது. அந்த தாலியோடு சேர்த்து பூவையும் தூக்கி வீசுறாங்க எழில். அது கரெக்டாக இந்துவோட கழுத்தில் விழுந்துருது. இந்து ஒரு குட்டி பாப்பா கிட்ட விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த கழுத்தில் விழுந்த தாலியை கழட்டுறதா வேண்டாமா, இது என்னது புதுசாக வந்து கழுத்தில் விழுதே அப்படின்னு சுடர் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அச்சோ இது என்ன தாலி, இது நம்ம பையிலையெல்லாம் இருந்துச்சு, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு அவங்களும் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கும்போது இதை கழட்டலாம் அப்படின்னு சொல்லி சுடர் அந்த தாலியை கழட்டுறாங்க. ஐயர் அதை பார்த்துடுறாங்க. ஏம்மா கொஞ்சம் இரு, அதை கழட்டாத, இது ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் உன் கழுத்தில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாந்து பார்க்குறாங்க. அது எழில் தான் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. எழில் கையால் தான் இப்போ சுடருக்கு தாலியும் கழுத்தில் விழுந்திருக்கு. சுடர் அவசரமாக அதை கழட்டு பார்க்குறாங்க. ஐயர் இதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தமும் காரணமும் இருக்குது, இன்னைக்கு நல்ல நாள் அதுவுமா தோசை நீங்கினதுக்கு அப்புறமா உன் கழுத்தில் தாலி ஏறி இருக்குன்னா இந்த தாலிக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், நீ இதை கழட்டாதமான்னு சொல்லிடுறாங்க. சுடர் இந்த தாலியை கழட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஐயர் இதை கழட்டிடாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. பாட்டியும் வந்துடுறாங்க.
அங்கே வந்திருந்த விருந்தாளிகளும் எல்லாருமே கூடிடுறாங்க. இந்துமதியும் அதை அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்துமதிக்கு அது அவங்க தாலி தானே புரிஞ்சு போச்சு. சுடருக்கும் இந்த தாலி நம்ம கிட்ட தானே இருந்துச்சு, இது எப்படி இப்போ எழில் சார் கைக்கு போச்சு, இது இப்போ எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சுடரும் ஒரு நிமிஷம் அவங்களையும் அறியாம புரியாம அப்படியே திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. குட்டீஸுங்க எல்லாருமே ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது இப்போ சுடர் கல்யாண பொண்ணா நிற்கிறாங்க. இதை பார்த்து குழந்தைங்களும் ஆச்சரியமா நிற்கிறாங்க. எழில் கையால் இப்போ நீ தாலியை வாங்கிட்ட, இந்துக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டான்னு பாட்டி சொல்ல போகிறாங்க. இப்போ இந்துவோட ஃபோட்டோவையும் பார்க்க போகிறாங்க நம்ம சுடர். என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் ஒரு எபிசோடில் பார்க்கலாம்.